Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு புரட்டாசி மாத ஸ்பெஷலாக கறி இல்லாமல் கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சிங் பவுலில் ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டுதலோ குறைச்சலோ செஞ்சுக்கலாம். கால் டீஸ்பூனோட குறைவாக மல்லித்தூள், கால் டீஸ்பூனோட குறைவாக ஜீரகத்தூள். இப்போ இது எல்லாமே கடலை மாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டரலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை கடலை மாவோட சேர்த்தி நல்லா கசக்கி கசக்கி கலந்துடணும். அப்போ தான் கடலை மாவு எல்லாத்துலேயுமே எண்ணெய் நல்லா பட்டு இருக்கும். கடலை மாவு நல்லா இது போல் கலந்துட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா உருட்டினது போல் எடுத்துக்கணும். நிறையா தண்ணி தேவைப்படாது. கால் டம்ளர் விட குறைவாக தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு எனக்கு. கடலை மாவு நல்லா இது போல் உருட்டுற பதம் வர வரைக்கும் நல்லா கலந்துட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். ரொம்ப ரவுண்டாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சிக்கன் பீசஸ்லாம் எப்படி கிடைக்கும், ரொம்ப ஷேப் இல்லாமல் அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் இது போல் உருட்டி எடுத்திருக்கேன். இது போல் எல்லா மாவுலேயுமே நான் ஒவ்வொரு ஷேப்பில் உருட்டி எடுத்திருக்கேன். ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ எல்லா மாவும் உருட்டி எடுத்தாச்சு. எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே ரெடி பண்ணி வச்சுருந்த கடலை மாவு உருண்டை எல்லாத்தையுமே தனித்தனியாக போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ஒரு பக்கம் முருகினத்துக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். அப்போ தான் உடையாமல் இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா முருகி நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு நல்லா மொறுமொறுன்னு வறுத்தி எடுத்துக்கணும். கடலை மாவு நல்லா இது போல் வறுபட்டு வந்திருக்கு. லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது போல் மீதி உள்ள எல்லா கடலை மாவு உருண்டையுமே நல்லா டீப் ஃப்ரை பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இன்னொரு கடாயில் கால் கப் எண்ணெய் எடுத்து எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு கடல் பாசம், பிரியாணி இலை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன், ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இந்த மசாலா எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே இருபது சின்ன வெங்காயம் நான் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா இது போல் வதக்கி விடணும். வெங்காயத்தை கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு திரும்பவும் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா மிதமான சூட்டில் வச்சு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாகவே நல்லா மொறு மொறுன்னு வறுபட்ட மாதிரி வரும். ஒரு ஏழு நிமிஷத்துலேயே எனக்கு நல்லாவே வெங்காயம் இது போல் மொறு மொறுன்னு வந்திருக்கு. இது போல் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கறி குழம்பு டேஸ்ட் கிடைக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எண்ணெயிலேயே நல்லா முருகுனது போல் வரணும். அப்போவே பார்த்தோம்னா நல்லாவே ஒரு மசாலா வாசனை வரும், நான்வெஜ்ஜோட ஃப்ளேவர் கிடைக்கும். இதை நல்லா கலந்துட்டுட்டு மூணு நார்மல் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி போடும்போதே மசாலா எல்லாத்தையுமே சேர்த்திடலாம். இதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், பாதி டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது கலருக்காக தான், கால் டீஸ்பூன் மட்டன் மசாலா. இப்போ இந்த மசாலா எல்லாமே தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா ஒன்று போல் கலந்துட்டுக்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே மசாலா சேர்த்திட்டோம் அப்படின்னா குழம்புல எல்லாம் அந்த கூடி வரும்போது மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்தி கூட நல்லா கலந்துட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சிட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லாவே வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டுட்டு நல்லா மசிச்சது போல் செஞ்சுடணும் தக்காளியை. அப்போ தக்காளி போட்டிருக்கோன்னு தெரியாத அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா ஒன்று கூடி மசிஞ்சு வந்திருக்கு. இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்குங்க. அப்போது இன்னமும் குழம்பு நல்ல ஒரு திக்காக ஒரு கிரேவியான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இதை ஒரு முறை கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் ஊற்றியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டுக்குங்க. நான் இன்றைக்கி செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் தான் செய்ய போகிறேன். அதனால் ரொம்ப தண்ணியாக இருக்காது. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு குழம்பு நல்லா ஒரு முறை கொதிச்ச உடனே நல்லா கலந்துட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த கடலைமா உருண்டையை ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
கடலை மாவு உருண்டை போட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, உடஞ்சது போல் ஆகிடும். அதே சமயத்தில் ரொம்ப கலந்துடவும் கூடாது. கரண்டியை எடுத்துட்டு நான் கொஞ்சமாக கசூரி மீத்தி வந்து கசக்கி இது போல் தூவி விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அந்த சூட்லேயே கடலமா உருண்டை நல்லா குழம்போட சேர்த்து மர்ஜ் ஆகிக்கும். அப்படி செய்யும்போது தான் கடலமா உருண்டையுமே உடஞ்சி போய் குழையாமல் இருக்கும். புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடணுன்னு தோணும் போது இது போல் நல்ல சூப்பரான சுவையில் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.